சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருச்சு சார்,
ம். ஓகே.
அல்லது நீசமாயிருச்சு சார்.
ஓகே.
அது ஒரு லாங் பீரியடு. அதாவது சுக்கிரன் அஸ்தங்கமான ஒரு இருபது வருஷம், நீச்சமான இருபது வருஷம்.
ஓகே. ஓகே.
இது மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ஒரு தசை நடத்தும் போது அந்த தசை எப்படி சார் இருக்கும்?
ம்.
அல்லது அதுக்கு மாற்று ஏற் ஏதாவது வழிமுறை இருக்கா? அந்த
இப்போ உங்கள் கேள்வி என்னென்னா, ஒரு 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 த ஒரு அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி, குரு, புதன் சொல்லக்கூடிய கிரகங்கள். அதாவது சுக்கிரன் இருபது வருஷம், சனி பத்தொன்பது வருஷம், குரு பதினாறு வருஷம், புதன் பதினேழு வருஷம். இதுதான் கிரகங்கள் பெருசு. ராகு பதினெட்டு வருஷம். ராகு ஒரு நிழல் கிரகம். இதுதான் கிரகங்களில் பெரிய கிரகம். இது இந்த கிரகங்கள் அஸ்தங்கமானா என்ன அப்படின்றதான் கேள்வி. முதல்ல அஸ்தங்கம் என்னென்னு நம்ம விளக்கணும். இப்போ சூரியனுக்கு ஒரு அஞ் ஏழு டிகிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகம் அஸ்தங்கம் தான். அந்த கிரகத்துக்கு மாற்றே கிடையாது. சுப கிரகங்கள் பார்த்தா ரிலீஃப்னு சொல்லுவாங்க, பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அஸ்தங்கம்னா அஸ்தங்கம் தான். அதுவும் குறிப்பாக பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி, லக்னாதிபதி, பத்து பாக்ய கர்மாதிபதி, பத்து கூடியவன் எல்லாம் போய் அந்த தசை வந்து அந்த அந்த வாழ்க்கை ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அது லக்னாதிபதியெல்லாம் சொல்லவே வேண்டாம், பஞ்சமாதிபதியானாலும் சொல்லவே வேண்டாம். இது உங்களுக்கு ரிலீஃப் என்னன்னு கேட்டால், அந்த ஜாதகத்தில் யோகாதிபதி தசாபுத்திகள் வரும் இல்லையா? இப்போ சுக்கிரன் இருபது வருஷம்னா இருபது வருஷம் சுக்கிரனோட தன்மை இருக்காது, அப்போ தசாபுத்திகள் வரும். இப்போ சுக்கிரன் முதல் சுயபுத்தி ஒரு மூணு வருஷம் வரும், அதுக்கப்புறம் சூரிய புத்தி வரும். இப்போ சூரியன் ஜாதகத்தில் உச்சம்னு வச்சுங்க, சூரிய புத்தி நல்லா இருக்கும். அப்போ ஓவரால் என்ன பண்ணும், ஒரு அஸ்தங்கமானா அந்த தசையோட அந்த காரகத்துவம் அடிபட்டு போயிடும். இப்போ சுக்கிரன் என்ன காரகத்துவம் என்ன என்ன லக்ஸுரி, நல்ல உணவு, அழகு, ஒரு பால் உணர்ச்சி, ஒரு எதிர் பா எதிர் லிங்கத்தோடலாம் ஈர்ப்பு, அழகு, இளமை, சந்தோஷம், இதெல்லாம் இதெல்லாம் அடிபட்டு போகும். இந்த காரகத்தெல்லாம் அடிபட்டு போயிடும். லவ் இதெல்லாம் அடிபட்டு போயிடும். மற்றபடி இந்த தசையும் ஓவரால் வந்து பாதிக்கும். அந்த தசையோட வீச்சு ஒன்றும் சுக்கிரனோட தன்மையே இருக்காது அவங்களுக்கு. ஆனால் தசாபுத்திகள் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும். இது எல்லா கிரகத்துக்கும் எடுத்து போகலாம். அப்போ முதல்ல ஒரு தசை அஸ்தங்கமானா முதல்ல அடிபடுறது காரகத்துவம் தான் அடிபடும். என்ன அடிபடும்? காரகத்துவம். அப்போ கிரகங்களோட ஜோதிடம் கற்றுக்கிறவன் முதல்ல காரகத்துவத்தை ரொம்ப முக்கியமாக கற்றுக்கணும். ஒன்பது கிரகத்துக்கும் காரகத்துவம் இருக்குது, நிறைய காரகத்துவம் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும். அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
கரெக்டா? அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து உங்க டவுட்டு?
சூரியன் இப்போ சூரியன் நீச்சமானா, சூரியன் அஸ்தம்.
ஆ அதான் அதான் ஒவ்வொரு சூரியன் நீச்சமானா என்ன ஆகுதோ, அது வந்து ஆத்மகாரகன். முதல்ல அவனுக்கு மனோபலமே கம்மியாக இருக்கும். ஒரு கான் ஒரு முடிவெடுக்க முடியாத தடுமாறுவான். முதல்ல அவன் அந்த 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 ஜாதகனோட அப்பா காரகத்துவ பிதிர்காரகனான அப்பா கூட அவனுக்கு அனுகூலங்கள் ஒன்றும் இருக்காது, உதவிகள் இருக்காது. ரெண்டாவது அவனு ஒரு தெளிவு இருக்காது. அது காரகத்துவம். அப்போ நேதృత్வ குணமா சூரியன்றது ஒரு ராஜகிரகம் இல்லையா, ஒரு கமாண்டிங் கெப்பாசிட்டி, நேதృత్வ குணம். அவர் அவனுக்கு அவனோட கருத்துக்களை சொல்றதுக்கு அவன் த தடுமாறும். நான் சொல்லுவேன், சிலர் ஏன் அவங்க பேசவே மாட்டாங்க? சிலருக்கு சூரியன் உச்சமாக இருக்கும், அவங்க கண்டிப்பாக அவங்க கருத்து பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தான் இருக்கும். அது காரகத்துவம். சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன், தாய் கிரகம், தாய்க்கும் அந்த காரகத்துவம் தான். தாய்க்கும் அந்த சந்திரன் எடுத்துக்கலாம், தாரத்துக்கும் எடுத்துக்கலாம் ஆண் ஜாதகத்துக்கு. ப்ளஸ் வந்து மனசுக்கும் உடம்புக்கும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த கிரகம் வந்து அஷ்டமாதிபனோடோ ஒரு தேய்பிர சந்திரன் பலகீனமாய் தேய்பிரையில் ஒரு சஷ்டியிலோ அஷ்டமியிலோ எல்லாம் பிறந்தாலும் கொஞ்சம் கோளாறு தான், பலகீனமாக தான் இருக்கும். அது அந்த சந்திரனுக்கு ஆகாத்த கிரகங்களோட சம்மந்தப்பட்டு கேதுவோடெல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தா அந்த தசை மா மாட்டிப்பேன். அப்புறம் செவ்வாய், செவ்வாய்ன்றது என்ன? அது ஒரு வீரியத்தை கூடிய கர்ம வித்தக வித்தைக்கக்கூடிய சொந்த சொந்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம். அதெல்லாம் அடிபட்டு போகும். இன்னும் பேசிட்டே போகலாம். கரெக்டா?
நன்றி சார்.